தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. நாடே கொண்டாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2019ஆம் ஆண்டு பொள்ளாச்சியில் அரசியல் பிரமுகர்களுடைய பிள்ளைகள் இளம் பெண்களை கடத்தி அவர்களை அடித்து துன்புறுத்தி பாலியல் கொடுமை செய்த காணொளிகள் வைரலாகின. சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்புக்குள்ளாக்கின. இது சம்பந்தமாக விசாரணை கோரி மகளிர் அமைப்புகள், தன்னார்வ அமைப்புகள் போராட்டம் நடத்தின. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. ஏறத்தாழ 6 ஆண்டு காலம் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. சற்று முன் கோவை மகளிர் மன்றம் காலை 10 மணிக்கு குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கியது. தண்டனை விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று வெளியிடப்பட்டது. 5 நிமிடங்களுக்கு முன்பாக தற்பொழுது அந்த 9 குற்றவாளிகளுக்கும் என்ன தண்டனை என்ற விபரத்தை நீதிபதி நந்தினி தேவி அறிவித்தார். குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் சாகும் வரை சிறையிலேயே ஆயுள் தண்டனை அனுபவிக்க வேண்டும், சாகும் வரை சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்ற தண்டனையை அறிவித்துள்ளார். இதனால் தமிழக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளனர். இந்த தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக கருதப்படுகிறது. பாலியல் பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை சிறை தண்டனை என்ற தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பால் நாடே கொண்டாட்டத்தில் மூழ்கியுள்ளது.